இல்லை, பலாயிரம் ஆண்டுகளாக இருக்கு. நாம் உணவை சாப்பிடுகிறோம். இப்போ நான் ஒரு உணவு சாப்பிட்றேன், அது வேதியியல் மாற்றம் நிகழும். நான் ஒரு உணவுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இடைவெளி கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க. அதாவது ஒரு உணவுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இடைவெளி கொடுக்குறேன். ஒரு தடவை சாப்பிட்டேன், சைவ உணவு சாப்பிட்டாச்சு. அது இவ்வளவோ அவ்வளவோ எதுவுமே கிடையாது. ஒரு உணவுங்கிறது நம்ம அந்த மனசுக்கு தான். இவ்வளவு திங்கணும் அவ்வளோ திங்கணும்னு சொன்னதெல்லாம் வெள்ளைக்கார விபச்சாரிகள் சொன்னது தான். நான் ஒரு உணவு சாப்பிட்டேன், ஏதோ ஒரு உணவு, சைவ உணவு. நான் அதை என்ன பண்ணோம்னா, எனக்கு வந்து அறிவு வந்துடுச்சு. நான் வந்து நான் நேரே மருந்து அருந்திட்டே போகிறேன். இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த பசை உணவு, இந்த அழுகி போகிற உணவு, ரத்தத்தை கெடுக்கிற உணவு, நான் ரத்தத்தை கெடுக்காமல் பார்த்துக்கிறேன். தண்ணீரை வந்து மருந்து மாதிரி அருந்திட்டு வரேன். பாருங்க, தண்ணீர். நான் ஒரு இடம் உணவு சாப்பிட்டேன், ஏதோ ஒரு உணவு, சைவ உணவு. இப்படி அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா நான் தொடர்ந்து பயிற்சியில வந்து இருபத்தி நாலு மணி நேரம் செய்கின்ற பொழுது இந்த அந்த உள்ள எல்லா உணவும் ரத்தத்தை கெடுக்கும். அப்போ ரத்தத்தை கெடுச்சதுன்னா அது வந்து கொழுப்பாக மாறும். சுத்தப்படுத்தாம விட்டோம்னா அது உள்ளே தங்கி சளியாக மாறும். சுத்தப்படுத்தாம விட்டோம்னா கொழுப்பாக மாறும். தொடர்ந்து நீர் பயிற்சி பண்ணுறதுனால என் எடை ஏறுறதில்லை. இது ஒரு காரணம். நிறைய பேர் கேட்குறாங்க, அரிசி உணவுக்கும் தோல் நோய்க்கு சம்மந்தம் இருக்கா? அரிசி உணவு சாப்பிட்டா தொடர்ந்து அரிசி உணவு சாப்பிடும்போது ரத்தம் கெட்டு போய் அழுகி போயிடும், கல்லீரல் கெட்டு போகும். கல்லீரல் கெட்டு போனால் சர்க்கரை நோய் வரும். சர்க்கரை நோய் என்பது தோல் அழுகி போகிற நோயின்னு பேரு, அது மேக நோயின்னு பேரு. சர்க்கரைக்கு இன்னொரு பேரு மேக நோய். இதெல்லாம் வெள்ளைக்கார முண்டங்களுக்கு தெரியாது. சர்க்கரை நோயை மேக நோயின்னு பேரு. சர்க்கரை நோயினா தோல் நோயின்னு பேரு. பல மேகம்னா பல மேக வியாதினாவே பல அர்த்தம் இருக்குது, கொடூரமான அர்த்தம் எல்லாம் இருக்குது. சாதாரண மேக நோயினாவே தோல் நோயின்னு அர்த்தம் இருக்குது. அது மது மேக நோயின்னு சொன்னா சர்க்கரை நோய் இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. எங்கிருந்து வருதுன்னா கடவுள் கொடுத்தது அல்ல. நீ திங்கிற வருங்க மனம் விரும்பி, கடவுளுக்கும் நோய்க்கும் சம்மந்தம் கிடையாது. கடவுள் தான் திங்க சொன்னார் சொன்னா அது முட்டாள்தனம். அப்புறம் ஏன் நோய் வருது? ஏன் யாரோ இயற்கை உணவு மட்டும் சாப்பிட்டு இருங்களா பார்க்கல. இயற்கை உணவு கிடைக்கும் எல்லாத்துக்குமே. இயற்கை உணவு மட்டுமே சாப்பிட்டு நீங்கள் வாழலாம் இல்லையா? அது முடியுமா உங்களால? அது மட்டும் கடவுள் கொடுக்கலையா? இப்படி கேள்வி நிறைய வரும். ஏன்னா இது உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்கிற சமாச்சாரம். ஏன்னா உணவு பழக்கத்துக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் கிடையாது. உணவு என்பது நம்ம அது விஷமாக தான் மாற்றும். அதனால தான் நம்ம பால் பல்லு விளக்குறோம். பல்லு விளக்குனாவே என்ன, ரத்தம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். நாக்கு வந்து இல்லை இல்லை நாக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடு நாக்கு வந்து வெள்ளையாக நாற்றமாக இருக்கக்கூடாது. இப்போ கூட எலுமிச்சை எலுமிச்சை இருக்குல்ல, எலுமிச்சை புளிஞ்சிட்டு சாப்பிட்டு வர்றேன்.
அப்ப நாக்கு என்னவா இருக்கு? சுத்தமா இருக்கு. இந்த சுத்தம் வந்து தொடர்ந்து இருக்கணும். ஒரு தடவை பல்லு விளக்கணும்னா பத்தாது, வாழ்க்கை பூரா பல்லு விளக்கணும். அதே மாதிரி தான் வாழ்க்கை பூரா சுத்தப்படுத்திட்டே வரணும். தனிமையிலிருந்து வேறு சுத்தப்படுத்தணும். இப்படிலாம் இருக்கு உணவு பழக்கத்துக்கு அர்த்தம் இருக்கு. அதனால உணவு, இந்த உணவு என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா குஷ்டரோகத்தை உண்டாக்கும். குறிப்பாக குஷ்டரோகம் மட்டுமே உண்டாக்கும். குஷ்டங்கிறது புற்றுநோய் எப்படியோ அந்த காலத்து குஷ்டரோகம். குஷ்டரோகம் ஒண்ணும் இல்லை, அழுகி போறதுன்னு அர்த்தம். குஷ்டரோகம் என்றால் அழுகி போதல்னு அர்த்தம். மனிதனுக்கு அடிப்படையே காலும் கையும் தான். பரிணாமத்தில் அவன் காலுங்கை காலுங்கை தான் வச்சுதான் அவன் நகர்ந்தான். குரங்கிலிருந்து மனிதன் மாறினான். பல கோடி ஆண்டாக மாறி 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 ஒரு நாள்ல மாற முடியாது. ஒவ்வொரு இடைவெளிக்கும் ஒவ்வொரு மாற்றத்துக்கும் பல கோடி ஆண்டியாருக்கு இடையில எதுவுமே எந்த மாற்றம் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு வயசுல எடுத்த போட்டோவுக்கு வித்தியாசம் இருக்கு. ஒரு படம் எடுத்திருப்பீங்க, பத்து வயசு எடுத்து பார்த்தா வித்தியாசம் இருக்கு. அந்த தினம் பார்த்தாலும் புரிந்து கொள்ள முடியாது. ஒரு ஆண்டுக்கும் பத்தாண்டு இடைவெளியை பார்த்தா புரியுதோ மாறி இருக்கு அப்படின்னு. அப்ப இது புரிந்து கொள்ள முடியாத பரிணாம மாற்றம். இதைத்தான் டார்வின் சொன்னார். அப்ப போராடி போராடித்தான் வாலில்லா குரங்கு. இப்ப நமக்கு வால் உள்ள எலும்பு நமக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாவது எலும்பு, இந்த முள்ளெலும்பு கடைசி பார்த்தீங்கன்னா ஒரு வால் மாதிரி இருக்கும். அது வந்து டிஎன்ஏல மாற்றம் வரும். ஓ, பயன்படுத்த தேவையில்லை. டிஎன்ஏல மாற்றம் வரணும், மரபணுவில மாற்றம் வரணும். மரபணு தான் அடிப்படை அறிவியலே. மூளைங்கிறது பின்னாடி வருது. மூளை என்பது அது நாலறிவை தாண்டி மண்டை வரும்பொழுது மூளை வருது. மண்டை ஸ்கெல்டன், இந்த இதற்குல இருந்து செருபெரியம் சொல்லுவாங்க. எனக்கு அது அதெல்லாம் நான் தமிழ்ல சொல்றேன். மண்டை ஓடு வருது, இங்கிலீஷ்ல என்னவோ இருந்துட்டு போட்டு. இந்த மண்டை உருவாகின்ற பொழுது யாருக்கு மண்டை உண்டாகுது? பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு பாலூட்டிகள் மண்டை வருது. குறிப்பா குரங்குனே வச்சுக்கோமே, மண்டை வருது. புலி சிங்கத்துக்குள்ள மண்டை இருக்குது, குரங்குக்கு மண்டை இருக்கு, அதுக்கு இருக்கு மூளை. இது வந்து பின்னாலதான் வருது. ஆனால் ஆரம்பத்துல டிஎன்ஏ எப்ப வருது? தாவரத்திலிருந்து டிஎன்ஏ இருக்கு. அதுதான் முடி. அந்த மாற்றம் தான் இப்போ புழுவாக மாறும். இப்ப டிஎ இப்ப நீங்க தாவரமா இருக்கிறப்ப பச்சையா இருக்கும், அது புழுவா மாறப்ப பழுப்பு நிறத்துல மாறிடுது. இப்ப நம்ம ஒரு இப்படி வச்சுக்கலாம், மண்புழு எல்லாரும் பார்த்துருப்பீங்க. மண்புழு அது எங்க பார்த்தாலும் இருக்கும். மண்புழு அது பார்த்தா புழுவா இருக்கு. அது பார்த்தீங்கன்னா மெலட்டோனின்னு சொல்றாங்க. அது பார்த்து பார்த்தீங்கன்னா தோல். அப்ப தாவரத்திலிருந்து புழுவா மாறும் பொழுது அந்த பச்சையம் குளோரோஃபில் வந்து மெலட்டோனினா மாறுது. மெலோனின்னு சொல்லுவாங்க. மெலோனின், மெலட்டோனசைட், மெலட்டோசைட் எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் பாருங்க. அது என்ன பண்ணுவாங்கன்னா சூரிய ஒளி அப்படியே உறிஞ்சிக்கும். அது தின்னுட்டு இருக்கனால அது தெரியாது, அது சூரிய ஒளி உறிஞ்சிக்கும். நம்ம உடம்பு அப்படித்தான். நம்ம உடம்பு வந்து சாகாம இருக்கிறதுக்கு அந்த ஒட்டுக்குடல் கட்டுப்படியாக. ஒட்டுக்குடல் ஏன் வந்து விலங்குலேருந்து வருது? குரங்குகளுக்கு ஒட்டுக்குடல் வேலை செய்யும், நமக்கு ஒட்டுக்குடல் கிடையாது. ஒட்டுக்குடலை வந்து நிறுத்திடலாம். கரெக்டாக கடவுள் கொடுத்த ஆரம்பிங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, பரிணாமத்துல தான் வருது. அப்ப நாம நிறுத்த முடியுது இல்லை, மனம் தான் இங்கே, மனம் தான் முடிவெடுக்குது. மனமது செம்மையானால் மந்திரம் செபிக்காதே.
அப்ப இதை புரிஞ்சிக்காம ஒருத்தர் கேட்டிருக்காரு, முகநூல்ல கேட்டிருக்காரு, சக்கரை நோயை கால் எப்படி அழுகுன்னு கேட்கிறாரு. தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு இன்னும் தமிழ்நாட்டில் சித்தர்களே தோன்றினார்கள். பதஞ்சலி தமிழ்நாட்டில் தோன்றவர் தான், அவர் வடநாட்டில் தோன்றியவர். வடநாட்டில் எங்க தோன்றினாங்கன்னு தெரியாது, ஆனால் இந்தியாவுக்குள்ள இருந்திருக்கிறாங்க. இந்தியாங்கிறது இப்பதான் உருவாக்குறது. அவங்க தோன்றிய காலத்து ஒரு மூவாயிரம் ஆண்டு, குறைஞ்சபட்சம் மூவாயிரம் ஆண்டு இருக்கலாம். ஏன்னா சிந்து சிந்துவெளி சமூகத்துல அந்த எழுத்து முத்திரையில பார்த்தீங்கன்னா யோகிகள் உட்கார்ந்துருக்கிற மாதிரி தெரியுது. இப்போ பத்துமா காலை அப்படியே ஒரு குந்தை வச்சு காலை அப்படி விரிச்சிட்டு இருக்கிற மாதிரி, குந்தை வைக்கிறோம் காலை விரிச்சிட்டு இருக்கிற மாதிரி, இந்த ஐயப்பன் கோயில் சிலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குந்தை வச்ச மாதிரி இருக்கு. அந்த மாதிரி குந்தை வச்சுட்டு காலை விரிச்சு எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ஆண்டு ஆறு சித்தர்கள் தோன்றி எட்டாயிரம் ஆண்டு ஒன்பதாயிரம். என்ன மயன் நமக்கு தேவை. மயன் வந்து பதினையாயிரம் ஆண்டு ஆச்சு, மிகப்பெரிய சித்தன். அவன் வந்து சிற்பக்கலை நாயகன். இப்படி நிறைய போகுது, எங்கேயோ போகுது, நம்ம ரொம்ப நேரம் பேச முடியாது. ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கு, அதுக்காக பதில் சொல்லுவார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லா வகை உணவுகளுமே ரெண்டு வகை தன்மை இருக்குது. பார்த்தீங்கன்னா இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய், இது நாலாச்சுங்களா. அப்புறம் சிறுதானியம், பருப்பு வகைகள், கிழங்கு வகைகள், அரிசி வகைகள், எண்ணெய் வித்துகள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அமிலத்தன்மையும் சளித்தன்மையும் உற்பத்தி செய்யக்கூடியவை. இதுல கீரைக்காய், பழம், தேனெல்லாம் வராது. கீரைக்காய், பழம் இதெல்லாம் வரவே வராது. ஏன்னா அதெல்லாம் அகத்தூய்மையில சுத்தப்படுத்துறதுக்கு வந்து பல் விளக்குற மாதிரி. அப்ப நம்ம பல்லு விளக்குறதுக்கு வந்து பல்லு விளக்குற உணவை தான் சாப்பிடணும் தவிர, நீங்க என்ன பண்றீங்க, பசையான உணவு திங்கிறீங்க, சளி. அது திங்கிறப்ப பல நோய்களா மாறும். கொழுப்பா மாறிடுச்சுன்னா அது குஷ்டரோகமா மாறும், அப்புறம் சர்க்கரை நோயா மாறும், அது புற்றுநோயா மாறும், என்ன நோய் வேண்டாலும் வரலாம். அப்ப உணவு தான் காரணம்னு சொல்லணும். வெளியிருந்து வர்றது சில காரணங்கள், வெளியிருந்து வரக்கூடிய காரணங்களை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். உள்ளே இருந்து வர்றது காரணத்துக்கு வந்து ஒன்று உணவு பழக்கம் தான் காரணம். உணவு பழக்கத்தில் அடிமையாயிட்டா ஒன்றும் தப்பிக்க முடியாது. அப்ப உணவு பழக்கத்தை விட்டா தான் நீங்க அனைத்து நோய்களும் விட முடியும். அதனால இந்த தோல் நோய் ரொம்ப முக்கியமானதுங்காட்டி நான் என்ன பண்றேன், இந்த தோல் நோய் வந்து மாவு சத்து தான் காரணம். என்ன சொல்றாரு ஒரு ஜெர்மனி மருத்துவர் கண்டுபிடிச்சு சொல்றாரு. இயற்கை இயற்கை மருத்துவம் படிச்சவங்களுக்கு தான் தெரியும், இயற்கை மருத்துவருக்கு தான் தெரியுமே தவிர வெள்ளைக்கார முண்டங்களுக்கு, இந்த ஊதாரி முண்டங்களுக்கும் வெள்ளைக்கார விபச்சார முண்டங்களுக்கும் தெரியாது. பிரிட்டிஷ் விபச்சார முண்டங்களுக்கும் தெரியாது. அவனுக்கு ஒழுக்கமே கிடையாது. பிரிட்டிஷ் விபச்சார முண்டங்கள், பிரிட்டிஷ் விபச்சாரிகள் அவர்கள் எழுதுகின்ற தத்துவங்களை நமக்கு தேவையில்லை, புரியுதா? நான் வந்து இயற்கை வாழ்வு வாழவங்க. அப்ப இயற்கை உணவுனா என்னன்னு நமக்கு தெரியும். முதல்ல தமிழர்களுக்கு தெரியணும், அப்புறம் யாருக்கு தெரிஞ்சேன்னு தெரியாட்ட என்ன. அதாவது நாகரிகத்தை அழிக்கக்கூடிய உணவுகள். அறிவியல் நூல்கள் ரொம்ப குறைவாக தான் இருக்குங்க. மத நூல்கள் எக்கச்சக்கமா இருக்கும், உருப்படாத நூல்கள் லட்சக்கணக்கில் இருக்கும். மருத்துவ நூல்கள் இங்கே சிலதா இருக்கும். அதுல அறிவியல் நூல் ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கும். இதுல பார்த்தீங்கன்னா ஒன்பது வகை, அதாவது டெஸ்ட்ரக்டிவ் டயட் ஆஃப் சிவிலைசேஷன், நாகரிகத்தை அழிக்கக்கூடிய ஒன்பது உணவுகள் சொல்றாரு. நாகரிகத்தை அழிக்கக்கூடிய உணவுகள் ஒன்பது. அதுல குறிப்பாக அரிசி மட்டும்.
அரிசி வந்து குஷ்டரோகத்துக்கு அடிப்படைங்கிறாரு. அரிசி வந்து குஷ்டரோகத்துக்கு அடிப்படை. நூத்தி அறுபத்தி அஞ்சாம் பக்கம் இந்த புத்தகத்துல நூத்தி அறுபத்தி அஞ்சாம் பக்கம். இது வந்து நெட்ல இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கலாம். நூத்தி அறுபத்தஞ்சு நானும் உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன். நூத்தி அறுபத்தஞ்சாம் பக்கத்துல அரிசி பத்தி சொல்றாரு. அரிசி வந்து ஜெர்மனிக்காரன் சொல்றாரு, இந்தியாக்காரன் சொல்றது இல்ல, தமிழ்நாட்டுக்காரன் சொல்றது இல்ல. அரிசி தமிழ்நாட்டுக்காரன் ஏற்கனவே பாட்டி வைத்தியத்துல அரிசி சாப்பிட்டா காமால வரும் எழுதி வச்சிருக்காங்க. அரிசி சாப்பிட்டா காமால வருமா வராதா? தமிழர்களுக்கு தெரியுமா தெரியாதா? தமிழர்களுக்கு தெரிஞ்ச அறிவு கூட மற்ற இந்த நாட்டுக்காரன் கிடையாது. தமிழர்களுக்கு வந்து சித்தவர்கள் சிறந்தவர்கள். அவங்க உள்ள ஒவ்வொரு உணவும் என்ன செய்யணும்னு தமிழர்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க. தமிழருக்கு தெரியாத அறிவே கிடையாது. தமிழர்கள் தான் கட்டடக்கலை சிறந்தவர்கள், தமிழர்கள் இசைக்கலையில் சிறந்தவர்கள், தமிழர்கள் நாகரீகமிக்கவர்கள். மருத்துவம் தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கிறாங்க. இடையில வந்து விட்டுட்டாங்க, அவ்வளவுதான் விஷயமே. அட்வான்ஸ் ஸ்டடி மரணத்திலே கேள்வி கேட்கிறவங்க தமிழர்கள். சித்தர் வந்து சித்தர்கள் மரணத்தை கேள்வி கேட்டாங்க. எது மரணத்தை தராம இருக்குதோ அதுதான் மருந்துன்னு எழுதுனாங்க. அது சித்தர்கள் எழுதியிருக்காங்க. எது மரணத்தை தராம இருக்கிறதோ அதை, எது மரணத்தை தராம இருக்கிறதோ அதை மருந்து. மறுப்பது உடல் நோய் மருந்தடல் ஆகும், மறுப்பது உளநோய் மருந்தனச்சாலும், மறுப்பது இனி நோய் வாராதிருப்ப, மறு மறுப்பது இனிதை வாராதிருப்ப, மறுப்பதை மறுப்பது சாவை மருந்தடலாகும். எது சாவை மறுக்கிறதோ அதுதான் மருந்து. எது சாவை மறுக்கிறதோ அதை மருந்து எழுதுறாங்க. ஆனா சாவை உண்டாக்குறது எல்லாமே இருக்குதுங்க. அப்ப தண்ணீரும் இயற்கை சக்தியும் தான். இப்ப நான் காலை கூட எலுமிச்சம்பழ டீ சாப்பிட்ருக்கேன், அது கூட குற்றமுடையது தான். எனக்கு பழக்க வழக்கத்தின் காரணம் எனக்கு இது போதும். நான் ஒரு நம்பிக்கையில எலுமிச்சங்காய் தண்ணி நல்லா இருக்கும். அதாவது குறைந்த உணவு, எலுமிச்சங்காய் தண்ணின்னு வச்சுக்குவோமே, ரொம்ப ரொம்ப குறைந்த உணவு. நான் குறைந்த உணவுக்கு மாறி இருபத்தஞ்சு ஆண்டாச்சு. ஆக இவர் என்ன சொல்றான்னு சொல்லி முடிச்சிடுறாரு. ஆக rice is one of the greatest mucus former. நான் தமிழை கூட மொழிபெயர்த்து சொல்லிடுறேன் உங்களுக்கு. And and makes an excellent paste. சளியை உற்பத்தி பண்ணக்கூடிய முதல் பொருள், பசையை உற்பத்தியாக்குற பொருள். I firmly believe I firmly believe நான் நம்புகிறேன். என்னுடைய ஆராய்ச்சி அடிப்படையில் நான் நம்புகிறேன். I firmly believe through my experience. என்னுடைய அனுபவத்தின் மூலமாக நான் நம்புகிறேன். உங்களை நம்ப சொல்லலை. I firmly I firmly believe through my experience with serious case of sickness. Serious case of சிக்னஸ்னா ரொம்ப கொடுமையான சிக்னஸ் எழுதுற மாதிரி அழுகி போறது, கருத்து போறதுன்னு பேர். ஆஃபுல் பாயில்னு சொல்றாரு. ஆஃபுல் பாயில் இல்லாம கால் அழுகி போறதுன்னு அர்த்தம். கருகி போறது, தீந்து போறது பேர் ஆஃபுல் பாயில்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆஃபுல் பாயில், ஆஃபுல் பாயில் அதாவது the serious case of the my experience with serious case of sickness prevalent among one sided rice eater. ஒருதலை எங்கும் பரவி இருக்கிற அரிசி மட்டுமே உணவாக உட்கொள்ளுகின்ற, எங்கும் பரவி இருக்கிற அரிசி மட்டும் உணவாக உட்கொ உட்கொள்ளக்கூடிய is the foundation உட்கொள்ளக்கூடிய that rice is the foundational case of leprosy. Rice என்பது குஷ்டரோகத்தினுடைய அடிப்படை.
uh, that terrible pestilence. இது அரி அரிசி நூற்றி அறுபத்தஞ்சாம் பக்கம். இதுதான் அடிப்படை. ஆகையினால ஆரோக்கியம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. அது சித்தர்களுக்கு மட்டும் புரிந்தது. இன்னும் இந்தியாவில் யாருக்கும் இது தெரியாது. இதை புரிந்து கொள்ளுங்க, வாருங்கள். நன்றி, வணக்கம்.